வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 12/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 11/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 686 நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. 589, இந்த 589 பார்த்தீங்கன்னா 89 கிடச்சிருக்கு. ஆனால் போலீஸை சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. 8 9 நம்ம சேர்த்து கொடுக்கல, பாக்ஸில் சேர்த்து கொடுத்துருக்கோம். 8 9 3 அப்படின்னு மூணாம் நம்பரை வந்து ஸ்ட்ராங்காக, அதாவது ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க பாக்ஸில் கொடுத்துருக்கோம். மூணாம் நம்பருக்கு பதிலாக அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஆல் போர்டு மிஸ் ஆயிடுச்சுன்பா. 3 6. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 2 6. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 5 2 5 2 நம்ம ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்பா. 5 8 கொடுத்துருக்கேன். எட்டாம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. 5 2ன்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி கொடுக்கல. ஏன்னா ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து பாக்ஸில் கனெக்ட் பண்ணி கொடுக்கல. ஆல் போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆல் போர்டு மெயினாக வந்து 8 மணிக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. 12/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 5 6 5 8 5 3 6 3 6 7 8 3. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 5 6 5 8. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 6 3 5 6 7 5 8 3 5 8 7 1 6 3 1 8 7. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 5 6 3 5 8 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8 6 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தான் ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 4 9 4 5 4 6 4 0 8 6 8 0. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 4 6 4 0. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 9 6 8 9 0 8 5 6 8 5 0 4 9 6 4 5 0. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 4 9 6 4 5 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. 6 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 9 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 9 3 9 2 3 6 3 4 2 6 2 4. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 4 2 4. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 3 6 9 3 4 9 2 6 9 2 4 5 3 6 5 2 4. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 9 3 6 5 3 4. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4. 6 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 6 6 8 8 0 0 4 4 அப்படின்னு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டாலும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.